உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மாசத்துல குறிப்பா மார்கழி மாசத்துல இறந்தாங்க அப்படின்னா அவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைமா?
மார்கழியில் இறந்தவங்க சொர்க்கவாசல் போகிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் கேட்டிங்களே இப்போ பாவப்பட்டவங்களும் சேர்த்தாலும் சொர்க்கவாசல் போவாங்களான்னு.
ம்.
பாவப்பட்டவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தால் பாவங்கள் இந்த பிறவியில் கழிக்கப்படும்.
நம்மளுடைய தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் ஐயா வந்து இறந்தாங்க. ஸோ அவருக்கு எந்த மாதிரியான கர்மா வேலை செஞ்சதுமா?
ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ம்.
விஜயகாந்த் சாரோட தொண்டர்களுக்கு ஒரு ஒரு இதயத்திலையுமே ஒரு குலதெய்வம். அதாவது அவர் தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் அவர் ஒரே குலதெய்வம் தாங்க. நான் என்ன சொல்கிறது, ஜொலிக்கிற ஒரு ஆத்மாங்க அது.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து இறந்தும் ஆன்மா வாழும். ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம், இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு குலதெய்வம் தான் நான் கேப்டன் சாரை தான் சொல்லுவேன். நான் இப்படி ஒரு மரணம் வந்ததுலேருந்து எனக்கு சொல்லப்போனால் உண்மையை சொல்ல, நானே ஒரு மூணு நாள் பூஜை பண்ணல, சாமி மேலே அவ்வளோ கோவம் வந்தது.
ஆனா அவருக்கான கர்மா என்னவா இருந்திருக்கும்?
மக்களின் உள்ளம் கேப்டனின் இல்லமாகி போச்சு.
ம்.
கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிறது அவருக்கு நல்லா தகுங்க. மக்கள் தொண்டரெல்லாம் கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரெண்டு நாள் எதுவுமே ஓடலை. எனக்கு
கேப்டன் ஐயாவுடைய மறுபிறவி அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் மேடம்?
அவர் மறுபிறவின்னு இருந்தால் அவர் நல்ல பிரிவாக தான் இருக்கும். என்ன அவரை பொறுத்தவரையும் வந்து அவருக்கு எந்த ஒரு பாவமே செய்யலை. அவருக்கு அவரை நம்ம நம்ம தான் சொல்கிறேனே, நம்ம பேசுறதுக்கே நம்மளுக்கு தகுதி இருக்குதான்னு தெரியலன்றேனே, அந்த அளவுக்கு ஒரு புண்ணிய ஆத்மா அதெல்லாம்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்மள பல பேருக்கும் ஆவி, ஆன்மா மற்றும் மறுஜென்மம் இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் ஆசையும் அதை பற்றி நிறைய சந்தேகங்களும் இருக்கும். இன்னைக்கு எபிசோட்ல அந்த மாதிரியான விஷயங்களுக்கான நம்மளுடைய சந்தேகங்களை கிளியர் பண்றதுக்காக வந்திருக்காங்க ஆன்மா ஆராய்ச்சியாளர் ஓம் சக்தி காந்திமதி மேடம் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா மேடம்?
வணக்கம்மா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பார்த்தீங்கனாலுமே மார்கழி மாசம் வந்து ரொம்ப புனிதமான மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மாசத்துல குறிப்பா மார்கழி மாசத்துல இறந்தாங்க அப்படின்னா அவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைமா? இதுல இன்னொரு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நிறைய பாவம் செஞ்சவங்களும் இந்த மாசத்துல இறப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் சொர்க்கத்துக்கு தான் போவாங்களா?
அதாவது மார்கழி மாதம்னாலே பெருமாள் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நிறைய விசேஷங்கள்லாம் நடக்கும் திருப்பதியில். நிறைய இந்த டி நகரில் இருக்கிற பெருமாள் கூட நிறைய விசேஷம் நடக்கும். அது மார்கழி மாதம்னாலே சொர்க்கவாசல் திறப்பு தான்.
ம்.
அதில் தான் வருது இந்த வைகுண்ட ஏகாதசி கூட இல்லைங்களா? அதனால் வந்து மார்கழியில் இறந்தவங்க சொர்க்கவாசல் போகிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் கேட்டிங்களே இப்போ பாவப்பட்டவங்களும் சேர்த்தாலும் சொர்க்கவாசல் போவாங்களான்னு.
ம்.
பாவப்பட்டவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தால் பாவங்கள் இந்த பிறவியில் கழிக்கப்படும்.
ம்.
அதுக்கேற்ற ஒரு தீர்மானம் இருக்கும், மேலே இல்லாமல் இருக்காது. ஆனால் பாவம் பண்ணவங்களுக்கு புண்ணியங்கள் கொஞ்சம் கழியும்.
ஓகே. ம்.
கழிஞ்சதுனால ஒரு என்ன சொல்கிறது, பாவத்தில் ஒரு புண்ணியம் தான் சொல்லாமே தவிர பாவப்பட்டவங்க இறக்காமலாம் இல்லை. அப்படி சில பேர் வந்து நிறைய வந்து இப்போ அநியாய அக்கிரமம் பண்ணுறவங்க கூட வைகுண்ட ஏகாதசியில் இறந்துடுறாங்க.
ஆமா.
நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
இப்போ அது இப்போ நீங்கள் அதையும் கேட்கலாம்ல, நிறைய பேர் இப்படி இப்போ கேட்டிங்களே, இப்போ பாவம் பண்ணவங்க இறந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு.
ம்.
இந்த மாதிரி பாவம் பண்ணவங்களும் வைகுண்ட ஏகாதசியில் இறந்தால் ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு வத்தாத ஒரு புண்ணியத்தை பண்ணதுனால அது போர்வையாக கோத்துதுச்சுன்னு தான் சொல்லலாம்.
ம்.
போர்வையாக கோத்து அவங்கள வந்து இந்த பாவத்தில் கொஞ்சம் கழிக்கப்பட்டு ஆத்மா வந்து கொஞ்சம் புண்ணியத்தில் போகுதுன்னு தான் இதுக்கு அர்த்தம் சொல்ல முடியும். ம்,
ஓகே ஓகே. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீங்க சொன்னீங்க வந்துட்டு புண்ணியம் கொஞ்சமாவது சேர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
நிறைய பேர் வந்து நிறைய பேர் சாபத்தையும் வாங்கியிருப்பாங்க சில சமயங்கள்ல. இப்ப வாழ்ற வாழ்க்கை ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா எண்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் அவ்வளோ அக்கிரமங்கள் பண்ணியிருப்பாரு, அவ்வளோ பேர் அவங்கள தூற்றி இருப்பாங்க, அவ்வளோ பேர் அவங்கள கரிச்சு கொட்டியிருப்பாங்க. ஸோ அவருக்கெல்லாம் எந்த மாதிரியான கர்மா வேலை செய்யுமா?
அதாவது கர்மா வந்துங்க சாபம் வாங்கிடுறாங்க. இதில் ஒரு ஓரளவு வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பாவம், இருபத்தஞ்சி சதவீதம் ஒரு ஐம்பது சதவீதம் புண்ணியம்னா பூமியிலேயே இப்போ தராசு இருக்குது இல்லையா?
ம்.
இப்போ காய்கறி வாங்குற தராசு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உயருது, கம்மியாக இருந்தால் இந்த தராசு கம்மியாகுது. அந்த மாதிரி இந்த பாவம் புண்ணியம் இருக்கும்போது புண்ணியம் வந்து கொஞ்சம் உயர்ந்துட்டு பாவம் தாழ்ந்துட்டால் கொஞ்சம் கழிக்கப்படலாம்.
ம்.
ரெண்டுமே சமமாக இருந்தால் அதுக்கு தண்டனை உண்டு தான், விசாரணை உண்டு.
ஓகே ஓகே.
என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், மற்றவங்களுக்காக நான் சொல்லலை. நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். ம்,
இப்போ நம்மளுடைய மறைந்த நம்மளுடைய தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் ஐயா வந்து இறந்தாங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை பத்தி நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேத்துக்கு சாப்பாடு போட்டாங்க, நிறைய புண்ணியம் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச காலமா அவர் உடல்நிலை சரியில்லாம தான் இறந்தாரு. ஸோ அவருக்கு எந்த மாதிரியான கர்மா வேலை செஞ்சதுமா?
எனக்கு வந்துங்க அவருடைய மிகப்பெரிய ஃபேன் நான். உண்மையை சொல்லணுன்னா கேப்டன் சாருக்கு நான் மிகப்பெரிய ஃபேன்.
ம்.
அதே நேரத்தில் அதை விட வந்து அவர் அள்ளித்தர இந்த குணத்துக்கு நான் அடிமை. என்ன ஒரு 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 வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ம்.
விஜயகாந்த் சாரோட தொண்டர்களுக்கு ஒரு ஒரு இதயத்திலையுமே ஒரு குலதெய்வம். அதாவது அவர் தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் அவர் ஒரே குலதெய்வம் தாங்க. அவர் உண்மையில சொன்னால் சாமி இருக்கிற இடத்துல அவர் வச்சாலும் தப்பே கிடையாது. அந்தளவுக்கு அவர் மேலே அவருடைய அவரோட நற்பணிகளை வந்து சொல்ல இயலாது.
ம்.
என்ன அதாவது கண்கூடாவே நான் பார்த்தது. நான் எம்ஜிஆர் காலத்தில் வந்து நான் சின்ன பிள்ளை, எனக்கு வந்து சொல்ல கேள்வி. அதுக்கப்புறம் வளர வளர இப்படி பண்ணாங்க புரட்சி தலைவர் ஐயா இப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். இல்லைன்னு நான் சொல்ல. இப்போ நாங்கள் புத்தி தெரிஞ்ச காலத்துலேருந்து கேப்டன் சாரை நாங்கள் பார்த்துட்டுருக்குறோம். அவரை பார்க்க முடியலன்ற ஒரு ஏக்கம் எனக்கு இன்றைக்கி கூட எனக்கு மனசில் வருத்தம் இருக்குது.
ம்.
ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு கண்கூடான ஒரு கொடைவள்ளல், என்ன என்ன சொல்கிறது, ஜொலிக்கிற ஒரு ஆத்மாங்க அது.
ம்.
அதுக்கெல்லாம் வந்து இறந்தும் ஆன்மா வாழும்.
ஓகே.
எப்படி அவங்கெல்லாம் வந்து இறந்தும் வாழ்வாங்க. ஒரு தான் சொல்கிறேன்னே, ஒரு வீட்டுக்கு ஒரு குலதெய்வம், இந்த தமிழ்நாட்டுக்கே ஒரு குலதெய்வம் தான் நான் கேப்டன் சாரை தான் சொல்லுவேன் நான்.
ம்.
எனக்கு அந்தளவுக்கு அவரை பிடிக்கும். அவரோட நர்சைகள் அவரை பிடிக்குன்றது மட்டும் இல்லை, அவரோட நர்சைகள் பார்த்து அவரை பார்த்து எல்லா தொண்டர்களும் பின்பற்றினாலே ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனசு கடவுள் ஆசீர்வாதம் என்றார் நமக்கு. அந்தளவுக்கு ஒரு புண்ணிய ஆத்மா. இப்படி ஒரு மரணம் வந்ததுன்னு எனக்கு சொல்லப்போனால் உண்மையை சொல்ல, நானே ஒரு மூணு நாள் பூஜை பண்ணல, சாமி மேலே அவ்வளோ கோவம் வந்தது.
ம்.
இப்படி ஒரு நல்லவரை கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல, எனக்கு பொறுத்த வரையும் சொல்கிறேன், கண்ணுக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு கொடை வள்ளலை ஒருத்தர் குழந்தை முதல் கொண்டு வயசானவங்க முதல் கொண்டு ஒருத்தர் கூட ஒரு குறை சொல்லி நான் கேட்டதே இல்லை. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த போய் இந்த சமாதியில் போய் அஞ்சலி செலுத்தணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, போக முடியல. அவருடைய கர்மா கழிஞ்சதுனால தானேங்க அவர் அவருடைய ஆத்மா இறைவன் பாதத்தில் இழப்பாரும்.
ம்.
அவருக்கு வந்து தெய்வங்க, அவர் அவர் சாமி. அவரை வந்து மனிதர்களோடு ஒப்பிடவே முடியாது. அதனுடைய வழியே தனி வழி.
ஓகே. ஆனா அவருக்கான கர்மா என்னவா இருந்திருக்கும் அப்படின்றத.
அவருடைய கர்மா எந்த ஒரு ஜென்மத்திலே செஞ்சுருக்கலாங்க. அவருக்கு புத்தி தெரிஞ்சு அவர் வந்து யாரையுமே ஒரு ஈ எறும்பு கூட கொல்ல வந்தவங்களை வந்தார வாழ வைக்கும் உள்ளம் அது.
ஓகே. கண்டிப்பா.
என்ன மக்களின் இல்லம் கேப்டன், அதை சொல்கிறேன், மக்களின் உள்ளம் கேப்டனின் இல்லம் ஆகிப்போச்சு.
ம். கண்டிப்பா.
என்ன அவரெல்லாம் வந்து சொல்கிறதுக்கு எங்களுக்கு வந்து முதல்ல தகுதி இருக்குதான்னு கூட தெரியல. இந்த அந்த அளவுக்கு சொல்கிறேன். அந்தளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு க கருப்பு எம்ஜிஆர்னு சொல்கிறது அவருக்கு நல்லா தகுங்க.
ம்.
என்ன அப்படி வந்து மக்கள் தொண்டரெல்லாம் கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரெண்டு நாள் எதுவுமே ஓடலை. எனக்கு அந்தளவுக்கு எனக்கு வந்து மனசு ஆன்மா லெவலில் பிரார்த்தனை செய்ய தான் முடியுது. எனக்கு கடவுள் மேலேயே கோபம்தான். அந்தளவுக்கு எனக்கு வந்து மனசு சங்கடமாக இருந்தது. நீங்கள் கேட்டதுனால என் ஆதங்கத்தை சொல்லிடுறேன் நான். மக்களில் ஒருத்தி நான்.
மேடம், கேப்டன் ஐயாவுடைய மறுபிறவி அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும் மேடம்?
அவர் மறுபிறவின்னு இருந்தால் அவர் நல்ல பிரிவாக தான் இருக்கும். என்ன அவரை பொறுத்தவரையும் வந்து அவருக்கு எந்த ஒரு பாவமே செய்யலை. அவருக்கு அவரை நம்ம நம்ம தான் சொல்கிறேனே, நம்ம பேசுகிறதுக்கே நம்மளுக்கு தகுதி இருக்குதான்னு தெரியலன்றேனே. அந்தளவுக்கு ஒரு புண்ணிய ஆத்மா அதெல்லாம். அவர் மறுபிறவி இருந்தாலும் அவர் எந்த ஒரு சிந்தனை செலவில் தான் பிறப்பார். அப்போ அவர் வந்து இன்னும் மக்களுக்கு இருந்தும் மக்களுக்கு அவருடைய ஆன்மா உதவி செய்யுன்றது என்னோட நம்பிக்கை.
மேடம், இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துல வந்து தொடர்ந்து வந்து ஒரு துர்மரணங்களா நடந்துகிட்டு இருக்கும்.
ம்
விபத்துல இறக்கிறதா இருக்கட்டும், அல்லது தன்னை தானே தற்கொலை பண்ணிக்கிறதாக இருக்கட்டும், ஏன் அந்த குடும்பத்துக்கு மட்டும் இப்படி சுழண்டு சுழண்டு வரும்? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நோயாலேயே நிறைய பேர் இறப்பாங்க, கேன்சரா இருக்கட்டும்.
ம் ஐயோப்பா.
ஆமா, அந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு குடும்பத்தை மட்டுமே ஏன் அப்படி தாக்குது?
ம் சரி சரி.
என்ன பிரச்சனையா இருக்கும்?
கேன்சரை கேட்குறீங்களா? ஒரு குடும்பத்தில் கேன்சர் வந்தால் அது துர்மரணம் தான். ஏதோ ஒரு தலைமுறையில் அது துர்மரணமாக இருந்தாலும் இன்னொரு இன்னொரு தலைமுறையில் அவங்க நல்லா வாழுற மாதிரி இருக்கும். அடுத்த வாரிசு அடுத்த வாரிசில் அடிபடும் கண்டிப்பாக.
என்ன காரணம் மேடம் அதுக்கு?
அது அது ஒரு சாபங்க அது. நீங்கள் நான் ஏற்கனவே நான் உங்கள் உங்களுடைய சேனல்லேயே நிறைய இந்த ஆத்மாவை பற்றி பேசியிருக்கிறேன் நான். அது வந்து ஒரு ஒரு அதுதான் சொல்கிறது, அது ஒரு பெரிய ஒரு பாவம் பட்ட பிறவி அது.
ம்.
ஒரு அதுக்கெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு நம்பூதிரியை வச்சு ஒரு அஸ்ட்ராலஜரை வச்சு அதுக்குள்ளே பரிகாரத்தை பண்ணால் அடுத்த ஜெனரேஷனுக்கு இது தொடாமல் இருக்கும். இப்போ துர்மரணம் வந்து கேன்சரை பற்றி இறந்தாங்கன்னா அடுத்த பிறவி எடுத்தாலும் அவங்க அதே மரணம் தான், அதே நோய் தான் வரும். அடுத்த பிறவி எங்கே பிறந்தாலுமே.
யாருடைய சாபமா இருக்கும் மேடம் இதெல்லாம்?
அது வந்துங்க யாருடைய சாப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் அவங்க வாழும்போது அடுத்தவங்க நல்ல நிறைய புண்ப நல்லவங்களை புண்படுத்தியிருப்பாங்க. நல்ல ஆத்மாங்களை புண்படுத்தினா அது வேதனை பட்டாலே போதும். இப்போ நான் இருக்கிறேன், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு உண்மையிலே நீங்கள் ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள்.
ம்.
இப்போ உங்ககிட்ட நிறைய பணமே இல்லாமல் இருந்தாலும் கொடுக்க மனசு இல்லையே இல்லாதவங்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது கஷ்டம், எண்ணங்கள் கஷ்டம்.
எண்ணம் வரும். ம்.
உங்ககிட்ட பணமே இல்லாமல் இருந்து கொடுக்க முடியலையேன்னு நினைக்கிறீங்களா, அந்த எண்ணத்துக்கே சித்தர்கள் சொல்கிறாங்க, அதுக்கே ஒரு ஒரு கோடி புண்ணியன்னு சொல்கிறாங்க.
ம்.
இருந்து பணம் இருந்து கொடுக்க மனம் இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. இல்லாதவங்களுக்கும் ஐயோ உங்களுக்கு கொடுக்க முடியலையே, எங்களுக்கு செய்ய முடியன்ற ஏக்கம் இருக்குது, அதுவே புண்ணியன்றாங்க. அதுக்கு தான் சொன்னாங்க எண்ணம் போல் வாழ்வு மனம் போல் மங்கல்யன்னாங்க. இப்போ இதே நீங்கள் கேட்குறீங்க, இது வந்து என்னன்னா நல்லவங்க நல்ல ஆத்மாங்க இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்க யாரையும் வந்து து துன்புறுத்திருக்க மாட்டாங்க. அவங்கள அநியாயம் சொல்கிறது, அக்கிரமம் சொல்கிறது, இல்லாத பழி நீ தான் செஞ்ச கண்ணால் பார்த்துருக்க மாட்டாங்க, அதை கண்டிருக்க மாட்டாங்க, அதை கேள்வியும் சரியாக பட்டிருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு கரம் பொறாம குணம், கெட்ட எண்ணம், இது போய் சும்மா நல்லவங்களை போய் துன்புறுத்திச்சுன்னா அவங்க சாபம் கண்டிப்பாக பழிக்குங்க.
ம்.
நல்ல ஆத்மா பழிச்சதுனால கேன்சர் தான் வரலாம், எந்த நோய் வேணாலும் வரலாம்.
ஓகே. ம். இப்ப பெண் சாபம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல மேடம், பெண் சாபம் வந்து ஒரு குடும்பத்தை எந்த அளவுக்கு ஆட்டுவிக்கும்?
பெண் சாபம் ரொம்ப தொந்தருங்க. அது பெண் சாபம் தான் சொல்கிறாங்களே, பொம்பளை சாபம் பொல்லாதது தான்.
ம்.
அதுவும் நல்லவங்க சாபத்தை வாங்கவே கூடாது. அதுவும் இந்த காதல் தோல்வியை சொல்கிறாங்க தெரியுமா, அந்த அபுக்கு ஏமாற்றம், பெண்களை ஏமாற வைக்கிறது, அது வந்து ஒரு சரியான ஒரு தொந்தரவு.
ம்.
அது அந்த ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏமாத்துறது. அப்புறம் வந்து அந்த பொண்ணு திருடி இருக்க மாட்டா, திருடின்னு சொல்லுவாங்க. செய்யாத குற்றம், பண்ணாத தப்பு, பழியே இல்லாத பிழை சொல்கிறது.
ம்.
ஒருத்தர் மேலே பழி சொல்கிறது, அவங்க எந்த பழியோடுமே வாழ்ந்திருக்க மாட்டாங்க. நீ செய்கிறதெல்லாம் பிழையாகவே சொல்லுவாங்க, தப்பாகவே சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல ஆத்மாவை வந்து சொன்னால் அவங்க ஒரு அதுலேயும் வந்து ஒரு தெய்வீக வழிபாடு உள்ளவங்களை சொன்னால் ரொம்பவே அது காட்டும்.
ம்.
நல்ல ஆத்மாக்கே சாபம் இருக்குது, அதுவும் இறை வழிபாடு உள்ளவங்களை வந்து ரொம்ப துன்புறுத்துனா இன்றைக்கி அவங்க நேரம் நல்லாயிருக்கும், நாளைக்கு ரொம்ப கை கட்டுவாங்க, அது ரொம்ப கஷ்டம்.
பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இறந்தவர்கள் நிறைய பேர் வந்து கனவுல வருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வரும்போது என்னென்ன பலன்கள் மேடம் கிடைக்கும்? இப்போ இறந்தவர்கள் கனவுல வந்து அழுதாங்கன்னா என்ன மாதிரி என்ன பலன் கிடைக்கும்?
ம் இறந்தவங்க வந்து அழுதாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா? ஏதாவது நிறைவேறாத ஆசை, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இது நீங்கள் தான் இன்டர்வியூ எடுத்துருக்கிறீங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைவேறாத ஆசை உள்ளதவங்களுக்கு இப்போ வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தரை பார்க்க நினச்சிருப்பாங்க, அவங்க சொந்தக்காரங்கள, குடும்பத்தில் சண்டை இருந்திருக்கும், குடும்பத்தில் ஒரு அக்கா கிட்ட சண்டை இருந்திருக்கும். பிள்ளைங்க வந்து அவங்ககிட்ட பேசாத செய்யாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்படியே வந்து அந்த ஏக்கத்தில் இறந்துருந்தாங்கன்னா எந்த யார்கிட்ட பேசாதன்னு சொன்னாங்களோ அவங்கக்கிட்ட போய் இந்த ஆத்மா அழுவும்.
ம்.
அந்த கவலையை காட்டும். எங்கள் ஆத்மான்றது யார்? உடலை விட்டு உயிர் பிரிந்த ஆன்மா. அப்போ அதுக்கு அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா, அது போய் அழுவும், கேட்கும். சில இடத்துல வந்து இப்போ பசிக்கும். சில அவங்களுக்கு வந்து அந்த எள்ளும் தண்ணியை வந்து அந்த க காரியம் சரியாக பண்ணாத இருந்தாலோ, திதி சரியாக கொடுக்காத இருந்தாலோ, அமாவாசை தர்ப்பணம் சரியாக பண்ணாத இருந்தாலோ வந்து கேட்கும், அழுவும். சில இடத்துல வந்து புடவை துணி மேலே ஆசைப்பட்ட ஆன்மாவெலாம் நான் நிறைய ஓட்டியிருக்கிறேன். அதனால் அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒன்று ஒன்று சிலது கேட்கும், எனக்கு வந்து பான்பரா கொடு அப்படி கேட்கும்.
ம்.
சிலது வந்து என்ன சொல்ல, நான் பூஜை பண்ணணும். ஒரு அம்மா வந்து சிவபக்தர் இறந்துறாங்க, சிவனை பூஜை பண்ணணுன்ட்டு அந்த பொண்ணு மேலே வந்து சிவனுக்கு பூஜை பண்ண விட்டேன் நான்.
ம்.
அது ஆத்மா போய் சா சாந்தி அடைந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு குறை இருக்கிறவங்க வந்து அழுவாங்க. சில பேர் மேலே இறங்கியும் பேசுவாங்க. அதுக்காக இறங்கி பேசுகிறவங்களாம் துர்மரணம்னால துர்மரணம் பட்டவங்க தான் இறங்கி பேசுகிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில நல்ல ஆத்மாங்களும் சாமி மாதிரி வந்து பேசும்.
ம்.
அதுக்காக நம்ம இறைவனுக்கும் அவங்களையும் நேராக வைக்க முடியாது.
மேடம், இப்ப நீங்க சொன்னீங்க ஆன்மாக்கள் வந்து ஒரு மனித உடல்ல இறங்கி பேசும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து இறக்குறாங்க.
ம்
ஸோ அவங்க ஆன்மாவும் இந்த மாதிரி இறங்கி பேசுமா?
ம் இது வந்து சில பேர் அதுக்குன்னு படைக்கப்பட்டிருக்கணுங்க சொல்கிறாங்க. அதில் எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை.
ம்.
நான் இது சொல்கிறேன், இப்போ சொந்தக்காரங்கன்னா நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய தலைவர் ஒரு தலைவியாக இருந்தாங்கன்னா அவங்க போய் பேசுகிறாங்க என்னன்றது நம்ம கிட்ட இருந்து பார்க்காம எதையுமே நம்ம வந்து நல்லது நல்லது கெட்டது சொல்ல முடியாது என்னால்.
ம். ம். இப்ப வந்து எல்லார் கண்ணுக்குமே வந்து அந்த ஆன்மா ஆத்மாலாம் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். யாருக்கெல்லாம் அப்படி தெரியும் மேடம்?
அது வந்து அதுக்கு ஒரு ராசி இருக்குதுங்க. அதுக்கும் சில பேர் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க குடும்பத்தார் இறந்ததையே இப்படி நடக்கிறாங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட. இந்த மாதிரி வந்து அடுப்பாண்ட உருட்டுறாங்க, என்னமோ தாளிக்கிற சவுண்ட்லாம் கேட்குதுன்னு என்கிட்ட சொன்னாங்க.
ஓகே. ம்.
அது சில பேருக்கு தெரியும். எனக்கெல்லாம் உணர்வுகள் உணர்வு ஒரு தீய சக்தி இருக்குதுன்னு எனக்கு உணர முடியும் என்னால். சில பேர் கண்ணில் கனவு மாதிரியே பார்ப்பாங்க, காப்பி குடிக்கிற மாதிரிலாம் பார்த்துருக்குறாங்க.
ம்.
என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அந்த அம்மா சொல்லியிருக்குது நிறைய எனக்கு. எங்கள் குடும்பத்தாரில் ஒரு சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. ம்
ஓகே. ஸோ அந்த மாதிரி துர்மரணங்கள், துர் ஆத்மாவை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மேடம்? அதை நேர்ல பார்க்கும்போது ஒரு
நே அப்போ என்னத்த சொல்கிறது, பாவம் தான் படுவேன். இந்த மாதிரி கர்மா பிடிச்சிருச்சே, இந்த மாதிரி தண்ணியில் விழுந்து செத்துட்டாங்களே, தவறி விழுந்தாலும் துர்மரணம் தான், அவங்க தற்கொலை பண்ணாலும் துர்மரணம் தான்.
ம். ம்.
நல்லா ஒன்று பேர் புரிஞ்சுங்க, கிணறு பொறுக்குது, தண்ணியில் இறங்கும்போது தவறி விழுந்தாலும் துர்மரணம், தற்கொலை தானாக வந்து செத்தாலும் துர்மரணம் தான். அதனால் அவங்க அந்த மாதிரி ஆத்மாலாம் வந்து பிடிச்சின்னு ஆடுதே. சில பேர் சொல்லுவாங்களே, அந்த பக்கம் உச்சி நேரத்தில் போகாத விழுந்து செத்துட்டா உன்னை பிடிச்சிக்குவா அப்படியெல்லாம் சொல்லியா, அதெல்லாம் உண்மை தான். அதெல்லாம் எப்படி நல்ல சக்தி இருக்குதோ அந்த மாதிரி தீய சக்தி இருக்கிறது உண்மை தானே. பிடிக்கும், கஷ்டப்படுவோம், மனசு கஷ்டப்படுவோம் பார்க்கும்போது.
நீங்க
ஒரு இளம் வயசில் வாழ வேண்டிய வயசுல பாவப்பட்ட ஜென்மாத்மா வருகுதுன்னு வருத்தப்பட வேண்டியது இருக்கும். அதனால் அவங்களுக்கு இந்த பூஜை புனஸ்காரம் நாங்கள் செய்யும் போது நம்பூதிரியை வச்சு பரிகாரம் பண்ணும்போது இறை இறை வழிபாடு பண்ணி அது நல்ல ஆத்மாவை போய் சேர்றதுக்கு பிரார்த்தனை பண்ணுவோம்.
ம்.
நாங்களும் மனிதர்கள் தானே.
மேடம், இப்ப நீங்க ஆன்மா கிட்ட எல்லாம் பேசுறீங்க, சில பேர் வந்து மறுஜென்மம் அதுல எல்லாம் கூட சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது மறுஜென்ம பிறவியை நீங்க பாத்திருக்கீங்களா மேடம்? ஏதாவது ஆன்மா வந்து உங்ககிட்ட பேசி நான் இந்த ஜென்மத்துல நான் இந்த இடத்துல பிறந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
அதாவது பேய் ஓட்டுறோம் இல்லையா நாங்கள். பேயின்றது யார்? இந்த மாதிரி செத்துட்டு துராத்மா
ம்.
நிறைவேறாத ஆசையில் இறந்தவங்க தானம்மா. அது சொல்லியிருக்குது. இந்த மாதிரி வந்து எனக்கு போன பிறவின்னு இப்படி தான் பாவம் பட்டேன், இந்த பிறவிலும் பாவம் தான் பட்டேன், என்னை நல்லபடியாக அனுப்பி விட்ருங்க, என் உடம்பெல்லாம் எரியுது, போன பிறவிலையும் நான் கொளுத்தின்னு தான் செத்தேன், இப்போவும் நான் மண்ணெண்ணெய் ஊற்றின்னு தான் எரிஞ்சேன்னு சொல்லிச்சு.
ஓ, அடுத்த பிறவியிலுமே. ஓகே.
ரெண்டு பிறவியும் எனக்கு இப்படியே இருக்குதுன்னு அதை சொல்லக்கூடாது. வெளியே நீங்கள் கேட்டீங்க, சில விஷயம் சொல்ல தான் கூடாது.
ம்.
இருந்தாலும் கேட்கும்போது எனக்கு அது இப்போது சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே நடந்தது, அதனால் நான் சொல்லிட்டேன். இது சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு வந்து சொல்கிறாங்க போன ஜென்மத்தின் ஞாபகமே சில பேர் வருதுன்றாங்க. அதுவும் உண்மைதான், அதை நம்பாதெல்லாம் இருக்க முடியாது.
ம்.
நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். போன ஜென்மத்தில் பிறந்து இந்த பிறவியில் அம்மா போன ஜென்மத்தை அம்மா அப்பாவை இப்போ பிறவியில் காட்டுறாங்களே சொல்கிறாங்களே, பேர் ஊர்லேருந்து சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து ஒரு லட்சத்துக்கு ஒருத்தர் அந்த ஒரு வில்பவர், எனக்கு கூட கிடையாது அந்த மாதிரி சொல்கிறேன். சில பேருக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு தனி பிறப்பிக்கப்படுறாங்க. அது கரெக்டாக சொல்கிறாங்களே, கடவுள் வந்து அந்தளவுக்கு உணர்த்துறாங்கன்னா அவங்க ஒரு ஞானம் பெற்ற ஆத்மா தான் சொல்லணும்.
ம். ம். மேடம், எங்களுக்காக ஏதாவது ஆன்மா கிட்ட பேசி காட்ட முடியுமா?
நான் ஆன்மா கிட்ட உங்களுக்கு பேசி காட்ட முடியாது. நான் பேய் ஓட்டும் போது வந்தால் உங்களுக்கு ஒன்றா ஃபோன் பண்ணுறேன்.
ம்.
சமையலில் ஞாபகம் வர மாட்டேங்குது. ஏன்னா கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக அவங்களுக்கு குணமாக்குறதுக்கு போதில் அது நாங்கள் நாங்கள் வைத்தியர் தானேங்க. நான் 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 தான் என்ன ஏற்கனவே சொன்னேன், நான் வந்து வீடு மறந்த சன்னியாசி இல்லை, நான் முனிவரும் இல்லை, நான் மகானும் இல்லை.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்னது தான் உங்களுக்கு. ஏதோ இது வந்து ஒரு வைத்தியம் தான் நாங்கள் பார்க்குறது, ஆன்மீக வைத்தியம் பார்க்குறோம். என்ன ஒன்று ஆன்மாவை கரெக்டாக நாங்கள் வந்து இது இப்படியாப்பட்ட ஆத்மா, இந்த மாதிரி ஒரு ஆத்மா, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணோம், இந்த மாதிரி ஆத்மாக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது நாங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுத்து அதை நல்லா ரிசர்ச் பண்ணி தான் நாங்கள் செய்வோம்.
ம்.
இது
ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா புது இடம் வாங்கினாலோ புது வீடு வாங்கினாலோ அந்த இடத்துல வந்துட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருக்காவது உடல்நிலை சரியாம போயிடும், இல்லைன்னா இறந்தும் போயிடுவாங்க. அது அந்த வீட்டுனால பிரச்சனையா இல்ல கர்மா பிரச்சனையா?
இல்லை இல்லை அவங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் ஏன் அங்கே வராங்க? முதல்ல அவங்களுக்கு நேரம் சரியில்லை.
ம்.
இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்க நேரம் நல்லா இருந்தால் அந்த கரும்பு முடிச்சு எடுத்து அவங்க வாங்க மாட்டாங்களே. அவங்களுக்கு அப்போ கிரகம் சரியில்லை, அவங்களுக்கு அந்த கருமம் அங்கே போட்டு அவங்க அந்த வீட்டை வாங்குறாங்க. அங்கே ஏற்கனவே ஒன்று தூக்கு மாட்டி செத்துச்சோ, இல்லை பக்கத்தில் எங்கன்னா ஒரு கிராமத்தில் ஏதாவது செத்த ஆவிங்கெல்லாம் கூட வந்து குடியிருக்கும்.
ம். ஆமா. ம்.
பழஞ்ச ஒரு இடமா இருந்தால் ஒரு பேய் மட்டும் இல்லை, எங்கே இருக்கிற ஆத்மா உலகம் அது ஒரு சின்ன வீடு, ஆத்மா ஆத்மா வீடு மாதிரி ஆகிடும். அது எங்கே இருக்கு? ஏன்னா அதுக்கு நான் நான் பூஜை பண்ணியிருக்கேன் நிறைய. ஒரு அம்மா வீடு கட்டும், இடிஞ்சுனே இருந்தது, கட்டவே முடியல.
ம்.
நல்லா பணம் காசுலாம் ஆண்ட முன்னேற்றத்தில் இருக்குது, அவங்க கட்ட முடியல. பரி நாங்கள் அதை போய் பார்த்ததுக்கப்புறம் அங்கே ஏற்கனவே எத்தனையோ ஒரு வருஷத்துக்கு முன்னே ஒரு துராத்மா அது. அது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அதுக்கு பண்ணி போய் வீடெல்லாம் கட்டி நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருந்தால், நேரம் நல்லா இருந்தால் அந்த மாதிரி ஒரு துரா துரு துர்பட்ட இடத்த போய் வாங்க மாட்டாங்களே.
ம் ம்
அதனால் அந்த முதல் வந்து அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும்.
ஓகே மேடம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாழடைஞ்ச கிணறு, தோப்பு, பாழடைஞ்ச மண்டபம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து துர் ஆத்மா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா மேடம்?
ஆமாங்க. இப்போ ஒரு தோப்பில் வந்து ஒரு அம்மா வந்து கிராமத்தில் வந்து ஏதோ சண்டை, ஏதோ தூக்கு மாட்டி செத்துருந்துருக்கலாம், இல்லை நீங்கள் கேட்ட மாதிரி பாழடைஞ்ச கிணறுல உழுந்து செத்துருக்கலாம். அந்த ஆவி அங்கேயே சுற்றும். அது துர்வாத்மா தானே, அதுக்கு சாந்தம் இல்லைல்ல.
ம்
அது வந்து யார் யார் மேலேயாவது போய் இறங்கி ஜீவனம் பண்ணணும் இல்லையா?
ம்
யாரும் அதை கொண்டாடுறது இல்லை. அதுக்கு எந்த பரிகாரம் இல்லைன்னா இப்படி தான் யாருன்னா போகிறவங்கள பிடிக்கும், பிடிச்சி ஆடும். எங்களை மாதிரி சாமியார்கிட்ட வர வேண்டியது தான். அப்புறம் எங்களை மாதிரி சாமியாரோ எந்த சாமியாரோ சில பேர் அடிச்சிடுறாங்க கூட. அப்போ அது தீனி என்ன பண்ணும்? அந்த மாதிரி போகிறவங்களாம் பிடிச்சின்னு அவங்க மூலம் சாப்பிட்றது, அது பிடிச்சி இதை கேட்குறது, அவங்க ஆளே உருக்குளிச்சு ஆளே மாற்றிடுமே. அவங்க உண்மைதான்.
ம் ம் மேடம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடிபட்டு இறக்குறாங்க, தீராத ஆசையோட இறக்குறாங்க, மற்றவங்க மேலே வந்து வந்துடுறாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஆதரவு இல்லாமல் இறக்குறாங்கல்ல மேடம், அனாதைகள்னு சொல்ல முடியாது, ஆதரவற்றோர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ அவங்க எல்லாமே இறக்குறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆன்மா எல்லாம் என்ன மேடம் ஆகும்?
அதுவும்
அவங்களுக்கு பதினாறாவது நாள் காரியம் செய்யறது கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஆத்மாக்கள்லாம் எப்படி மேடம்?
அது ஒரு பிரேதாத்மா தாங்க. ஏன்னா பரிகாரம் கிடையாது, காரியம் கிடையாது, எங்கேயும் அனாதையாக செத்து போகுது இல்லை, பரிகாரமும் இல்லை, காரியம் கிடையாது. அந்த ஆத்மா என்ன பண்ணும்? சுற்றிட்டு தான் இருக்கும்.
ம்
இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து யாருமே கிடையாது, இங்கேருந்து ஹைதராபாத்தில் போய் வீட்டு வேலைக்கு போனாங்க. வீட்டு வேலைக்கு போனாங்க. அங்கே இருந்து காலஞ்சென்று இறந்துட்டாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு அவங்க பரிகாரம்லாம் பண்ணாங்க. அது பாருங்க எவ்வளோ பேர் கொடுப்புனேன், பிள்ளைங்க இருக்குதா இல்லைன்னு எனக்கே தெரியாது.
ம்
ஆனால் எனக்கு தெரியும் அந்த அம்மாவை ஹைதராபாத்தில் வீட்டோட வேலைக்கு போனவங்க தான், இறந்தாங்க, காரியம் பண்ணாங்க. அந்த அம்மா சொல்லுது, இந்த அம்மா லட்சுமி அம்மா வந்து என் கணவன் வந்து பணம் கொடுத்துட்டு போனாங்கன்னு. பார்த்தா அவங்க இடம் ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸ் ஒன்று அவங்களுக்கு வந்து தீராது இருந்தது, ஜெயிச்சிட்டாங்க அவங்க அதில். அந்த மாதிரி புண்ணிய ஆத்மாவும் இருக்கும்.
எங்க கேள்விகளுக்கு சிறப்பாக பதில் சொன்னீங்கம்மா, நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்மா.